Hello friends, welcome to our Jesus nursery garden. நீங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் வெரைட்டி, அதாவது லில்லி பூ, லோட்டஸ், அல்லி, இந்த வெரைட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் நம்ம பார்க்க போகிற கலர், ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா வயலட் மாதிரி பூக்கக்கூடிய ஒரு அல்லி மலருங்க. இது தாமரைப்பூ போலவே பூக்கக்கூடிய செடி வெரைட்டி தாங்க. தாமரைப்பூவே தாங்க. வேணுங்கிறவங்க இந்த மாதிரி தாமரை செடியில் நம்மள்ட்ட மொத்தம் 4 கலர் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. பாருங்கள், செடி எந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்குது பாருங்கள். புஷ்ஷாகவும் மொட்டுகளோடும் நிறைய இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதிலே அடுத்த கலர் காட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள், அதாவது லைட் பிங்க்கு பர்பிள் எல்லாம் கலந்த மாதிரி சென்டரில் கோல்டன் எல்லாம் வரக்கூடிய ஒரு லோட்டஸ் வெரைட்டிங்க. பாருங்கள், பூ எந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸும் ஸ்டாக் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதிலே டார்க் பிங்க்கும் இருக்குங்க. அதாவது பீச் கலர்னு சொல்கிற டார்க் பிங்க் கலரும் பாருங்கள். இது பீச் கலர்னு சொல்கிற டார்க் பிங்க் கலர். எந்த அளவுக்கு உள்ள இன்னும் மொட்டு பாதி வெடிக்கவே இல்லைங்க. ஃபுல்லாக இதில் வந்தால் பெரிய பூ சூப்பர்பாக இருக்குங்க. அடுத்து இதுலேயே light blue colour, sky blue colour மாதிரியே பூக்கக்கூடிய லைட் ப்ளூ கலருங்க இது. இது லைட் ப்ளூலேயே டபுள் ஷேடு வரக்கூடிய ஒரு ஃப்ளவர் வெரைட்டி. அடுத்த கலர் பார்க்கலாங்க. பாருங்கள், இது லோட்டஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் லோட்டஸ் தாங்க. நர்சரியில் ஒரு 300 செடிக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. பாருங்கள், இந்த லைன் பெட்டு ஃபுல்லாகவே அதே தான். 300 செடிக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. பிங்க் கலரில் பெரிய பூவமாக வருமா இல்லை சின்ன பூவாக தான் இருக்குமா சந்தேகப்படுறவங்களும் பாருங்கள். அது மொட்டு ஸ்டேஜ். பூவை நல்லா எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு பாருங்கள். அதுலேயே இன்னும் இதழ் பாதி வெடிக்கணும். மகரந்தம் ஃபுல்லாக வெடிச்சுன்னா இன்னும் பெரிய பூவாக இருக்குங்க. நல்லா கை அகலத்துக்கே பாருங்கள். கை அகலத்துக்கே பூ பெருசாகவே நல்லாவே இருக்குங்க. கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் அதில் இருக்குது பார்த்தீங்களா? வெரிகேட்டட் வெரைட்டிலேருந்து எல்லா வெரைட்டி ஸ்டாக் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ளேஸில் முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு குறைச்சி தரேங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். லிமிடெட் ஸ்டாக் தாங்க. ஒரு 500 பீஸ், 300 டு 500 இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெங்காய அல்லின்னு சொல்கிற இந்த வெரைட்டி ஸ்டாக் இருக்குது. இது வேணுனாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். தண்ணியில் பிளான்ட்ஸ் வளர்க்கணும், இல்லை மீன் தொட்டியில் வைக்கிறதுக்கு, இல்லை குளம் மாதிரி செட்டப் பண்ணி அதில் வளர்க்குறதுக்கு, இந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா டெக்கரேஷன் பிளான்ஸும் நம்மள்ட்ட லைவ் பிளான்ஸாகவே இருக்குது, வாங்கிக்கலாங்க. Thanks to வாட்சிங் ஆல் our Jesus nursery.